சிறை கைதிகளிடையே பிரசங்கம் செய்த ஒருவர் சொன்னார், நீங்கள் தவறு செய்தீர்கள், அகப்பட்டு கொண்டீர்கள், உள்ளே இருக்கிறீர்கள். வெளியில் தவறு செய்தவர் அகப்படவில்லை, அதனால் வெளியில் இருக்கிறார்கள். இதில் உண்மை இல்லாமல் இல்லை. குற்றங்கள் இரண்டு வகைப்படும். ஒன்று, திட்டமிட்டு செய்வது, இவர்களை திருத்த முடியுமா என்பது சந்தேகம். இன்னொன்று, உணர்ச்சி வசப்பட்டு செய்வது. இத்தகையவர்களுக்கு இன்னொரு சந்தர்ப்பம் கொடுத்தால் அந்த தவறை அவர்கள் செய்ய மாட்டார்கள் என்று துணிந்து சொல்லலாம். எனவேதான் குற்றவாளிகளை இருட்டறைகளில் வைத்து இம்சிப்பதை விடுத்து திறந்தவெளி சிறைகளில் அவர்கள் திருந்த ஒரு சந்தர்ப்பம் கொடுக்கலாம் என்கிற தத்துவம் உருப்பெறலாயிற்று. இந்த முயற்சி தோற்கவில்லை, வெற்றி பெறவே செய்திருக்கிறது. பாற்கடலை கடைந்த போது கூட அமுதமும் விஷமும் சேர்ந்துதானே வந்தது. பாவி மனிதர்களில் மட்டும் நல்லவர்கள் கெட்டவர்கள் என்று இல்லாமலாயிருப்பார்கள். குற்றம் செய்தவர்கள் அத்தனை பேரும் தண்டிக்கப்பட வேண்டுமென்றால் பிறகு மனித இனத்தில் மிச்சம் மீதி என்று எவருமே இருக்க மாட்டார்கள். அன்பினால் ஆகாததும் ஒன்றுமில்லை என்பது இன்னொரு மறைக்க முடியாத உண்மை. அந்த உண்மையை நிரூபித்து கொண்டிருக்கும் ஒரு மனிதரை நாம் சந்திக்கப் போகிறோம். வாருங்கள். வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிற ஐயா.
சரி, என்ன பேர் ஐயா?
ரொம்ப சார். என் பேர் நோவா ஐயா.
நோவா.
நோவா.
சரி, அம்மா அப்பா தாத்தா பாட்டி ஊர் சொல்லுங்க.
ஆமாம். எங்கள் என்னுடைய ஊர் சொந்த ஊரியா தூத்துக்குடி.
ம்
தூத்துக்குடியில் அந்த கடற்கரை பக்கத்தில் எங்கள் வீடு. என்னுடைய தகப்பனார் ஒரு அந்த ஆர்வி மில் ஒன்று இருக்குது, அதில் கூலி வே அதில் வேலை ஃபிட்டர் வேலை பார்த்தார்.
சரி சரி.
எங்கள் அம்மா வீட்டோடு தான் இருந்தாங்க. எங்கள் அம்மா ரொம்ப பக்தி உள்ளவங்க. நாங்கள் ஒரு ஒன்பது பேர் பிறந்தோம். அதில் மூன்று பிள்ளைகள் இறந்து போனாங்க. மிச்ச பேர் என்னுடைய நான் ஒருத்தன் தான் பையன். என்னுடைய அப்பா அம்மா என்னை படிக்க வச்சாங்க, கஷ்டப்பட்டு படிக்க வச்சாங்க.
ம்
நான் தூத்துக்குடிலேருந்து கால்டுவெல் ஹை ஸ்கூல்னு ஒன்று இல்லையா, அது வந்து ஒரு சிறந்த பெரிய ஒரு பள்ளிக்கூடம்.
ம்
எஸ்எஸ்எல்சி படித்து முடிச்சுட்டு அப்புறம் அங்கிட்டு விஓசி காலேஜின்னு
எஸ்எஸ்எல்சியில் வாங்கின மார்க்ஸ் ஞாபகம் இருக்கா?
மார்க்ஸ் ஞாபகம் இருக்கியா? ஆனால் இங்கிலீஷில் தான் அவுட்டு, மற்ற பாடத்துலலாம் அரியர்ஸ்னு எஸ்எஸ்எல்சியில் அப்போ அரியர்ஸ் கிடையாது.
ஆ, அப்போ அரியர்ஸ் கிடையாது, பாஸ் பண்ணி விட்ருவாங்க.
ஆமாம், ஒரே அடியாக பாஸ் பண்ணணும்.
ஆ ம் ஆ, அப்போ ஒரே தடவையில் பாஸ் ஆகிட்டீங்க.
அதனால் ரொம்ப கஷ்டப்பட்டு டியூஷன்லாம் வச்சு இங்கிலீஷில் படித்து வந்தேன். ஒரே தடவை பாஸ் ஆகிட்டு பிறகு கல்லூரிக்கு வந்தேன்.
சரி, அப்புறம்
இது இங்கிலீஷ் தான் நமக்கு பிரச்சனையாக இருக்குதுங்கிறத யோசித்து அப்போ அங்கே இருந்தவர் ஒருத்தர் ஒரு திருக்குறளை தூக்கி தந்தார். தம்பி நீங்கள் தமிழ் படிங்களேன், உங்களுக்கு தமிழ் நல்லா வருது அப்படின்னு சொல்லி தூக்கி தான். எந்த நேரத்தில் தூக்கி தந்தாரோ தெரில. நான் தமிழில் சேர்ந்தேன், தமிழ் படித்தேன். Tamil B A, Tamil M A.
Ah
Tamil M A pass பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு டாக்டர் பட்டம் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டி நான் டாக்டர் பட்டத்துக்காக பிஹெச்டிக்காக அப்ளை.
ஆ ஆய்வு.
ஆமாம், அமெரிக்கன் கல்லூரியில் அப்போது நான் அப்ளிகேஷன் போட்டேன்.
ஆ
உடனே வர சொல்லிட்டாங்க.
ம்
அமெரிக்கன் கல்லூரியில் வர சொல்லி அமெரிக்கன் கல்லூரியில் எனக்கு லெக்சரர் வேலை கொடுத்தாங்க.
ம்
அப்புறம் அங்கே லெக்சரராக இருக்கும்போது தான் மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டி வந்து டாக்டர் பட்டம். ஆனால் எங்கள் அம்மாவுடைய எண்ணம் வந்து நான் ஒரு பெரிய போதகராக வரணும் அப்படின்ட்டு எங்கள் அம்மாவுடைய பொருசாக போகிற வரணும்னு எங்கள் எண்ணம்.
ஒரு கிறிஸ்தவ போதகராக வரணும்.
எங்கள் அம்மா கல்லூரியில் சம்பளத்தை வாங்கி கொடுத்து கொண்டு போய் கொடுத்தா கூட எங்கள் அம்மாவுக்கு அது கை நிறைய சம்பளமாக தெரியாது. ஆனாலும் அவங்க வந்து சரி நீ எப்படியாவது ஆகணும்டா, எனக்கு அதான் எண்ணம் அப்படின்னா. பிறகு படித்தேன். பிறகு பிடின்னு ஒரு பட்டப்படிப்புயா, அது பேச்சுலர் ஆஃப் டிவினிட்டி.
அது என்னத்துக்கு படிக்கிறது?
காலேஜில் வேலை பார்த்துக்கிட்டே அங்கே ஒரு கல்லூரி, இறையியல் கல்லூரியில் அது படித்து
ஓ, அப்போ பாதிரியார் ஆகிற முயற்சியிலையும் ஆசைக்காக பிஹெச்டி.
ஈவினிங் எங்கள் அம்மாவுடைய ஆசையை நிறைவேற்றுவது, பாதிரியார் ஆகிறதுக்காக எல்லா விதமான ஏற்பாடுகளையும் பண்ணி வந்துட்டேன்.
ஆ
அப்படியே எங்கள் அம்மா இறந்து போனாங்க.
அடா, அந்த ஆசை, அந்த ஆசையை நிறைவேற்றி வச்சீங்களா?
ஆக பார்க்கலை. அந்த ஆசையை நான் நிறைவேற்றிட்டேன்.
எப்படி
ஏன்னா நான் முடிச்சிட்டேன். நான் அந்த எங்கள் அம்மா சொன்னபடி அதை முடிச்சுட்டு இப்போ மதுரையில் ஒரு பெரிய, ஆசியாவிலேயே ஒரு பெரிய பெரிய கோயில் ஒன்று இருக்கியா, கிறிஸ்தவ கோயில்.
முடிச்சுட்டு?
அதில் நான் ஒரு போதகராக என்னை இணைத்து கொண்டேன்.
ஆ ஆ
ஆனால் சம்பளம் வந்து கல்லூரி சம்பளம் தான்.
அடாடா, ஆசிரியராக பேராசிரியராகவும் இருக்கீங்க, மத போதகராக.
பணியாற்றி கொண்டு அம்மா போதகராக இருக்க ஒன்றுமே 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 வாங்காதபடி எங்கள் அம்மா ஆசையை நிறைவேற்றணுங்கிற ஒரே காரணத்துக்காகத்தான் மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டியிலேருந்து ஒரு போராட்டம் நடத்தி அந்த அமெரிக்கன் கல்லூரி, எங்கள் இந்த லேட்டோ காலேஜ், இந்த மீனாட்சி காலேஜ், இந்த பெண்கள், அங்கேருந்து யாதவ காலேஜ், எல்லாருமே நாங்கள் ஊர்வலம் மாதிரி போகிறோம்.
ஆனால் மத போதகருக்குரிய பணம் வாழ்க்கை. ஆ ஓ, சரி, அதையும் நிறைவேற்றியாச்சு.
அதுக்கு நான் வந்து எங்கள் கல்லூரியை பொறுத்தளவில் ஒரு தலைவருங்க. கல்லூரி கடன் போராட்டத்துக்கும் தலைவர், அதாவது கல்லூரி ஆசிரியர் பெருமக்கள்.
ஒரு துறை தலைவர், அதே நேரத்தில் போராட்டத்துக்கும் தலைவர். எப்படி ஒரு துறை தலைவர் எப்படி கன்ஃபார்ம் பண்ணாமல் இருப்பாங்க? ஒரு பணி நிரந்தரம் பண்ணாமல்.
பணி நிரந்தரமே கிடையாதுயா, அது யாருக்குமே கிடையாது, ம் துறைத் தலைவருக்கும் கிடையாது.
ஓ, ஆ, துறை தலைவர். சரி, சொல்லுங்கள்.
அப்படியே அங்கேருந்து வந்து கலெக்டர் ஆஃபீஸ் முன்னால் போய் நின்று நாங்கள் என்னுடைய எங்களுடைய தேவைகளை சொல்லிட்டு வரணும் தான் எங்களுடைய குறிக்கோள். நான் போகும்போதே பெரிய போலீஸ் அதிகாரிலாம் வந்து நீங்கள் போகக்கூடாது சார், நீங்கள்லாம் ப்ரொஃபஸர்ஸ், நீங்கள் ஊர்வலம் போகிறது அவ்வளோ சரியில்லை, நீங்கள் போயிருங்க, வேணுமானா நீங்கள் அரசாங்கத்திட்ட கேட்டு இது ஒன்று. இல்லை சார், எங்களுடைய போராட்டத்தை பல தடவை கேட்டோம், இது நாங்கள் இப்படி போனால் தான் கலெக்டர் மூலமாக அது போகணும் அப்படின்னு சொன்னோம். என்ன சார் கலெக்டரே உங்கள் ஸ்டூடெண்ட் தானே, நீங்கள் எல்லாம் அப்படி. இல்லை சார், இதுதான் வழின்னா வேறு வழியே இல்லை, எங்களுக்கு தெரியலன்னு சொல்லிட்டு நாங்கள் போனோம். போயின்னு கலெக்டர் ஆஃபீஸில் முன்னால் நின்று கையை தூக்கணும். அப்படி கையை தூக்குனாலே என்ன அர்த்தம்னாயா, அவர் கலெக்டர் வந்து ஏதோ எழுதுறதை நமக்கு பேனாவை பிடுங்குற மாதிரி ஒரு இம்ப்ரெஷன் அப்படின்னு சொல்லி சட்டப்படி அவன் என்ன செஞ்சான், கைது பண்ணிட்டான்.
ம். கைது பண்ணிட்டான்.
கைது பண்ணிட்டாங்க அங்கேருந்து ஆணையும் பண்ணி கைது பண்ணி.
கல்வியாளர்கள்னு கூட.
கல்வியாளர்லாம் பார்க்கல, ஏன்னா நாங்கள் கலெக்டர் ஆஃபீஸ் வாசலில் நின்று தான் கையை தூக்கணும்.
ஓ! ஆமாம், கலெக்டர் முன்னால் இல்லையே.
கலெக்டர் முன்னால் போல் அவர் பேனாவையும் பிடுங்கலை.
ஆ
ஆனால் நாங்கள் கையை தூக்குனா அது அர்த்தமாக இப்படி நாங்கள் அவர் வேலை செய்ய விடாமல் தடுக்கிறோம், அந்த சட்டத்தை போட்டு எங்களை கொண்டு போய் கோர்ட்டுக்கு கொண்டு போய்
ஆ. ஓ ஓ ஓ. ம். கோர்ட்டில் கொண்டு போயிருப்பாங்க, கோர்ட்லேயே ஜாமீனாக இருக்கும், போங்க வீட்டுக்குன்னு விட்டுருப்பாங்க.
போலீஸ் ஸ்டேஷனுக்கும் கொண்டு போனேன். அப்போ வீட்டுக்கு விடுறது இல்லை. அப்போ போலீஸ் ஸ்டேஷனுக்கு கோர்ட்டில் கொண்டு போய் எங்களை சட்டை களத்தை சொல்லி மச்சம் மறு அதெல்லாம் எடுத்து ரொம்ப ரொம்ப இது பண்ணிவிட்டாங்க.
ஆ.
எங்களை ஜெயிலுக்கு, அந்த மதுரை சென்ட்ரல் ஜெயிலுக்கு கொண்டு வந்து உள்ளே தள்ளிட்டான்.
அடா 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 அடா.
ஆமாம், அங்கே சாப்பாட்டில் வந்து அவன் வரிசையாக நிப்பாட்டி வச்சு அவளுக்கு ஒரு தட்டை கொடுத்துட்டான். ஏற்கனவே மற்ற கல்பிரிட்டில் இருக்க த தட்டு டம்ளர் அதை ஆளுக்கு ஒன்று கொடுத்துட்டான். அப்போவுமே எங்களுக்கு பாதி உயிர் போனோமா தான். அந்த தட்டை வாங்கிட்டு நாங்கள் ஏதோ நிறைய பேர் இருந்ததுனால எங்களுக்கு ஜாலியாக சிரிச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு வரிசையில் போய் அவன் நீள பெரிய அகப்பை இது ஒழுங்கா வச்சுருப்பான். அதை எடுத்துகிட்டு அங்கே அண்டா இருக்குன்னா இங்கே ஒரு தூக்கி வரிசையாக வரும்போது இப்படி தூக்கி போடுவான். அது என்னென்னா ஒரே கல்லும், அதை பருப்பு குழம்புன்னு சொல்லுவானே தவிர அது ரசத்துலேயும் சேர்க்க முடியாது. அதை அரித்து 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 அந்த கல் ஜாஸ்தி இருந்தால் நாங்களுக்கு கிளாஸ் அது வேறு. எங்களுக்கு மற்றவங்களை விட எங்களுக்கு வந்து சூப்பர் கிளாஸ். அதில் போடுற சாப்பாடு, அதில் போடுற பருப்பு குழம்பே தண்ணியாக இருக்கும். அதை அரித்து அரித்து சாப்பிட்டதில் எனக்கு ஒரு மூணு நாலு நாள்லையா வயிற்றோட்டம் ஜாஸ்தியாகி, என்னதான் பாட்டு கச்சேரி நாங்கள் பட்டிமன்றம் அது இதெல்லாம் நடத்தினாலுமே உள்ளே இருந்து இந்த வயிறு ஒத்துக்கிடலை. எனக்கு ரொம்ப வேதனையில் நான் படுத்துட்டேன், என்னப்பா இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு. பிறகு என் பையன், என் மகன் என் மகன் ராஜ்குமார், அவன் வந்து என் ஒய்ஃப் என்ன செஞ்சா, சரி அப்பா ஜெயிலில் இருக்காங்க, உடுத்துறது கூட சாரம் இல்லைடா, லுங்கி ஷேவிங் செட்லாம் வேணுமேன்னு சொல்லிட்டு இவன் கையில் கொடுத்து உள்ள ஜெயிலில் கொண்டு கொடுத்துட்டு வா அப்படின்னு விட்டாங்க. அங்கே ரெண்டு இது கட்ட ஜெயிலில் எப்போவுமே இந்த இருந்து தான் பேசணும், நடுவில் போலீஸ் அங்கிட்டு இங்கிட்டு போய்கிட்டு இருப்பான் காவல்துறை. அதுக்கு அங்கிட்டு நான் வந்து கூப்பிட்டான், நோவா நோவான்னா. நான் அங்கேருந்து வந்தேன். வந்தவுடனே என் கூட ஒருத்தர் வந்தார், அவர் சொல்லலாமா?
ம், சொல்லலாம்.
ஆ சாலமன் பாப்பையா கேள்விப்பட்டீங்களையா?
ஆ.
அவரும் ஜெயிலில் ஜெயிலில் ஆ ஆ
அவர் என் கூட படுத்திருந்தார். அவரும் உள்ளதாக இருக்கார் ஜெயிலில். அவர் என் நல்ல பெஸ்ட் ஃப்ரெண்டு. நானும் அவரும் ஒன்றா தான், ஒரே கேட்டகரி. அவரும் தமிழ்துறை தலைவர், நானும் தமிழ்துறை தலைவர். அப்போ இவர் என்ன சொன்னார், ஏய் ஒன்று யாரோ தேடி வந்திருக்காங்கப்பா, வா நானும் வரேன். அதாவது ஆட்கள் முகத்தை பார்க்குறதே எங்களுக்கு ரொம்ப கஷ்டமான காரியம், ஜெயிலுக்குள்ளே இருக்கும்ல. அதனால் வெளியே வந்தால் நாலு பேர் முகத்தை பார்க்கலாம்ல. அதனால் அவர் நானும் வரேன்ப்பா அப்படி சொல்லிட்டு என் பின்னால் வந்துட்டார். நான் என் பையன் அங்கே நின்னான். நின்ன உடனே என்னப்பா என்ன அம்மா கொடுத்து விட்டாங்க என்னதுறாங்க இது, இதை நான் வாங்க முடியல, எனக்கு ரொம்ப அழுகையாக வந்துட்டு. அவர் பக்கத்தில் இருந்து ஒரு என் முதுகில் டப்புன்னு அடிச்சு, நீ பெரிய உடம்பை வச்சிருக்கே தவிர இது சரியில்லைப்பா, நீ ஒரு தலைவர்னு வந்துட்ட, பையன்கிட்டருந்து வாங்க, அவன் வீட்டில் போய் என்னத்தையா சொல்லி வீட்டிலேருந்து அழுதுட்டு வரவா, நல்ல ஆளப்பா நீ சொல்லிட்டு என்கிட்ட இருந்து அந்த அந்த பேக்கை அவரே வாங்கிட்டார். தம்பின்னு போயிட்டு வா, அம்மாட்ட சொல்லு நாங்கள் நல்லா இருக்கோம்னு சொல்லிடு அப்படின்ட்டு அந்த கஷ்டத்தெல்லாம் அடக்கிக்கிட்டார். அப்போ நாங்கள் உள்ளப்படுற வேதனை எல்லாருக்கும் தான் இருந்தாலும் அந்த வேதனையில் அவர் இந்த பையனை நீ போப்பா அப்பாலாம் நல்லா இருக்காங்கன்னு சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிவிட்டார். நான் அப்போ தான் உள்ளே வந்த பிறகு தான் எனக்கு மனசில் ஒன்று பட்டுச்சு. நம்ம வந்து என் பையன் வந்து வந்து பார்த்த உடனே எனக்கு வேதனையாக இருந்துச்சு. அப்போ இவ்வளோ பெரிய ஜெயிலில் ரெண்டாயிரம் பேர் இருக்கானே, இவ்வளோ பெரிய ஜெயிலில் இருக்கிறவனுடைய நிலை என்ன? அவன் பிள்ளைகளை பார்க்காம தானே இருக்கான், அவனுக்கு எந்த விதமான வசதி வாய்ப்பும் கிடையாது, அவன் தானே குற்றம் செஞ்சான், அவனுக்கு தண்டனை குடும்பத்தில் ஒரு தண்டனை மாதிரில வருது,
ஆ அவன் செஞ்சதுக்கு அவன் மகன் மனைவி எல்லாம் வெளியே அனுபவிக்கிறான்.
அவன்லாம் அவன் பிள்ளைய கூட பார்க்காம இருப்பானே
ஓ ம் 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 ம்
அப்படிங்கிற ஒரு நினைவு வந்ததுனால நான் அப்போ வந்து ராமத்தேவரா ராமத்தேவரா அவர் சூப்பரண்ட், அந்த சூப்பரண்ட்டை போய் நான் இது முடிஞ்ச வந்து வந்த பிறகு பதினஞ்சு நாள் மொத்தம் இருந்தோம் ஐயா.
எத்தனை நாள் இருந்தீங்க அங்கேருந்து? அந்த கைதிகளோட அனுபவம்
அனுபவம் தான். நான் இப்போ கைதிகளோடு எங்களை சேர்க்கலை, எங்களுக்கு செப்பரேட்டாக இடம் கொடுத்துட்டான். ஏன்னா ப்ரொஃபஸர்ஸ்னு. நான் கைதிகளை பார்க்கணும்னா நான் உள்ள மறுபடியும் உள்ளே போகணும், இன்னொரு சின்ன வாசல் வழியாக. அதுக்கு பிறகு தான் நான் சூப்பரண்ட்டை போய் நான் பெர்மிஷன் கேட்டேன், ஐயா நான் கைதிகளை பார்க்கணும். அவர் கொஞ்சம் யோசித்தார், சரி போங்க அதனால் என்ன அப்படின்ட்டார். அப்போ நான் உள்ளே போனேன். அங்கே அவங்கள சந்திக்கிறதுக்காக உள்ளே போனோம்னா அங்கே ஒரு கிராமம், அது கிட்டத்தட்ட ஒரு கிராமம் மாதிரி. ஒரு ஒரு வருஷம் தண்டனை அடைஞ்சவன், ஆறு மாதம் தண்டனை அடைஞ்சவன், ரெண்டு வருஷம், அஞ்சு வருஷம், பத்து வருஷம், பதினாலு வருஷம், இந்த பெரிய தீவிரவாதிகள் ஒரு பக்கம், நக்சலைட்லாம் அவங்க ஒரு பக்கம், பிறகு மரண தண்டனை கைதி, ஆயுள் தண்டனை, மரண தண்டனை, தூக்கு தண்டனை.
ஆயுள் ஆயுள் தண்டனை.
அது மொத்தத்தில் ஒரு கிராமத்துக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான்.
ஓ ஓ.
அப்படிப்பட்ட ஒரு இடம் தான் ஜெயில். அப்படி நான் உள்ளே போய் நான் பார்க்க போனால் நான் மட்டும்தான் போகிறேன். உள்ளே போய் ஒருத்தனை பார்க்க போனால் அவன் பேச விரும்பலை அப்படிங்க. ஏன்னா அத்தனை வேதனையும் சுமந்துட்டு உள்ளே உட்காந்துருக்கான். பிறகு நான் அந்த கம்ப்யூட்டருக்கு பண்ணிங்க, பாப்பா என்ன என்ன நடந்துச்சுப்பா, என்ன செஞ்ச, என்ன சும்மா மட்டும் பேசிட்டு போனதாப்பா வந்திருக்கேன்.
சிலர் கை கட்டான், சிலர் வந்து சார் அது ஏன் கேட்குறீங்க சார் அப்படின்னா, இல்லைப்பா கதையாக இருந்தால் சொல்லப்பா, உன் கதையை சொல்லப்பா, உனக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும், நானும் கேட்க வந்திருக்கேன்ல. அது மாதிரி ஒவ்வொருத்தனா ப சந்தித்தேன். பிறகு சந்தித்தோடனே இவங்களுக்கு மத்தியானம் சாப்பாட்டுக்கெல்லாம் இவங்களுக்கு இதெல்லாம் திறந்து விட்ருவான் ஐயா. ஒருத்தன் தாதா மாதிரி ஒருத்தன் மேலே இருக்கான், ஒரு மரத்தடியில் மேலே உட்காந்துருக்கான். அவனை சுற்றி பதினஞ்சு இருபது பேர் உட்காந்துருக்கான்.
ஆ
நான் இவன் என்ன கிளாஸ் நடத்துகிற மாதிரி அவன் என்னத்தையோ சொல்கிறான், இவனை இப்படியே கேட்டுக்கிட்டே இருக்கான். இவனை பூரா உள்ளே இருக்கிறான்னா அவன் என்ன சொல்கிறான்யா, அவன் பெரிய தாதாக்கள்.
ம்
அந்த தாதா எப்படி பேங்கை கொள்ளையிட்டான்,
ஆ அவன் அனுபவத்தை சொல்கிறான்.
எப்படி அவன் குடும்பம் அவன் பிள்ளையை கடத்திட்டு போய் எங்கே விற்று எங்கே இது பண்ணுறது, கள்ள நோட்டு எப்படி அடிக்கிறது, கள்ள நாணயம் எப்படி அடிக்கிறது, அதில் எக்ஸ்பர்ட் உள்ளே இருக்கான் பாருங்க.
ஆ ஆ ஆ ஆ
அவனை சுற்றி எப்போ பார்த்தாலும் ஒரு இருபது முப்பது பேர் உட்காந்துட்டேன்.
உங்களுக்கு தெரியாது, அப்பாவி குற்றவாளிகள்லாம் இதை கற்றுக்கிறான்.
கற்றுக்கிட்டேன். இந்த சைக்கிள் திருடினவன், இந்த செயினை அத்துட்டு வந்து பாவப்பட்டவன், ஏண்டா செஞ்சிட்டோம் வந்துட்டோமே அப்படின்னு நினைக்கிறவன் கூட இவன் சொல்கிறத அப்படியே கேட்டுட்டு இருக்கான்.
ஆ
இவன் கேட்க கேட்க அவன் ரொம்ப கவனமாக கேட்குறான். அவன் அட்ரஸ் முத கொண்டு கொடுக்குறான் இவனுக்கு, எங்கே போனான் அப்படின்னா அவன் அட்ரஸ் அவன் கொடுக்குறத அந்த அட்ரஸை இவன் வாங்குறான்.
ஆ
அவன் இவன் ரெண்டு மாதத்தில் வெளியே வந்துடுவான்ல, ரெண்டு மூணு மாதத்தில் வெளியே வந்துடுவான். பிறகு இவனுக்கு பிழைப்பதுக்கு எது வேணும்?
ஆ பழப்பு வழி தேடிட்டான்.
அப்படியே நிறைய கூட்டம் கூட்டமாக உட்காந்து பேச ஆரம்பித்தான். இது என் காதுனால கேட்டேன். ஸோ அப்போ தான் நீங்கள் சொன்னீங்களே கொஞ்ச நேரத்துக்கு முன்னால், இந்த நாட்டுக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு வந்துச்சு. இந்த நாட்டில் எத்தனை திட்டம் மூட்டங்கள் நடக்குது. இப்படி இவங்க உள்ளே வர்றவன் வந்து திருந்தி வரணும். திருந்தி வர்றது தான் வெளிநாட்டில் போகிறாங்க, ஜெயில்னே வைக்கல கிடையாது. இந்த கரெக்ஷனல் இன்ஸ்டிடியூஷன் தான் பேர்.
ஓ, தமிழ்.
வெளி வெளிநாட்டில் வந்து அது அதாவது உள்ளே வர்றவன் திருந்த திருந்தப்பட்டு வெளி திருத்தப்பட்டு வெளியே வரணும். That is the institution அப்படி சொல்கிறான். அந்த ஒரு கல்வி நிலையாக வச்சுருக்கான். வெளிநாட்டில் திருத்தி தான் வெளியே வர்றான். இவன் ஒருவனுமே ஒருவனும் திருந்தலையா?
நம்ம நாட்டில் நம்ம நாட்டில் மேற்கொண்டு. ஆ சரி, உங்களுக்கு ஏற்பட்ட அவமானத்தை சொல்லுங்கள்.
நான் நான் தான் சாட்சி. எனக்கு அவமானம்னா
அந்த தாதாவை மீட் பண்ணீங்களா?
தாதாவை பார்க்க முடியாது. ஏன்னா தாதா பெரிய ஆள், அவன் உட்காந்துருக்க இடத்துல தான் உட்காந்துருப்பான்.
ஆ ஆ
அவனுக்கு சிகரெட்டோ பீடியோ மற்ற கஞ்சாவோ அவனுக்கு சப்ளை ஆகிட்டு இருக்கும், உள்ளே கிடைக்கிது.
அதான் உள்ளே கிடைச்சும். ஓஹோ, உங்களை பார்த்து நீ ஏன் இங்கே வந்த இந்த மாதிரிலாம் கேட்கலையா?
அது நமக்கு சட்டப்படி அப்படிலாம் கேட்கல.
ஆ ஏன்னா அந்த இடத்துக்கு போகலை நீங்கள்.
அவன் உள்ளே போகலை, நான் இல்லை போனேன், அதை கவனித்தேன், அவன் என்ன சொல்கிறாங்கிறதெல்லாம் கவனித்தேன். இது நமக்கு தேவையில்லாத வேலை அப்படின்ட்டு நான் வந்துட்டேன்.
ஆ
அப்போ எங்கெங்கெல்லாம் கூட்டம் போட்டு பேசுகிறாங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கு பிறகு தான் நான் நான்
சரி, நீங்கள் விசாரிக்க போனீங்க, ஆனால் உங்களை விசாரிச்சிருப்பாங்களே யார்?
என்னை வந்து இவனும் தானே கேட்டான், நீங்கள் யார் சார்? எப்பா நான் பேராசிரியர்ப்பா, நாங்கள் ஒரு போராட்டத்தில் உள்ளே வந்திருக்கோம், இங்கே சாதாரண கைதிகள்.
அது யார் கேட்டது? ஆ
நீங்கள் என்ன சார் எங்கிட்ட பேச வரீங்களே, நீங்கள் எங்கே இருக்கீங்க, என்ன ஏது?
ம் நீங்கள் அந்த அனுபவத்தோடு வெளியே வந்துட்டீங்க.
நாங்கள் இந்த பேண்ட் போட்டு தானே அலையிறோம். ஆ வெளியே வந்துட்டேன்.
வெளியே வந்தப்பறம் உங்கள் மனநிலை?
வெளியே வந்த பிறையா நான் இதை வந்து கண்டிப்பாக முதலமைச்சர் அவருக்கு எழுதி ஆகணும் அப்படிங்கிறதுல அப்போதைய முதலமைச்சர் நைன்டீன் செவன்ட்டி நைன் செப்டம்பரில் எம்ஜிஆர் இருந்தார். அவருக்கு நான் அந்த விவரம் பூரா நானே எழுதிட்டேன். நானே பார்த்தேன், இந்த மாதிரி இருந்துச்சு, இந்த மாதிரி அவன் திருத்தப்படலை, அவன் வெளியே வரும்போது மிகப்பெரிய கள்ளனா வர்றான், அப்படி வந்துக்கிட்டு இருந்தானா நீங்கள் திட்டம் போட்ட முடியாதுன்னு சொல்லி எழுதினேன்.
ம் ம் ம்
அப்போ அவர் அங்கேருந்து நீங்கள் என்ன என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க கடிதம் எழுதினார்.
ஆ உங்கள் கடிதம் எழுதினார்.
நீங்கள் பேராசிரியர், அப்போ என்ன செய்யணும்னு நினைக்கிறேன்.
சரி.
அப்போ நான் சொன்னேன், நான் ஒரு பேராசிரியர் தான், நான் அவருக்கு இலவசமாக கல்வியை கொடுக்கலாம். நீங்கள் அப்படி பிரித்து கொடுத்தீங்கன்னா, அவங்கள பிரிச்சிங்கன்னா நான் அவங்களுக்கு வேண்டிய கல்வியை கொடுக்கலாம். அப்போ தொலைதூர கல்வி வந்துட்டு மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டி. அப்போ வரும்போது தொலைதூர கல்வியில் கரஸ்பாண்டன்ஸ் கோர்ஸு, இந்த ஓப்பன் யூனிவர்சிட்டி இது மூலமாக கொடுக்கலாங்கிற மாதிரி சஜஸ்ட் பண்ணால் அவர் என்னையவே பொறுப்பாக கொடுத்து என் பேர்லேயே ஜிஓ போட்டு நீங்கள் அதை செய்யுங்க, to go into the prison thrice a week to coach the convict students G O.
ம்
அந்த ஜிஓ படியாக நான் மதுரை ஜெயிலில் பதினஞ்சு நாள் தான் இருந்தேன். அந்த பதினஞ்சு நாளில் கைதியாக இருந்தேன்.
கைதியா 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 இருந்தீங்க.
அப்போ நான் இவங்களுடைய மனநிலையை பார்த்தேன். சிலர் திருந்தணும்னு நினைக்கிறான், எல்லாருமே அவன் தாத்தாக்கள் பின்னால் போகல, திருந்த ஐயோ நம்ம இப்படி ஆகிட்டோமே, நம்ம பொண்டாட்டி என்ன பிள்ளை என்னாச்சு, அப்படிப்பட்டவங்களெல்லாம் ஒரு மரத்தடியில் கூட்டினேன். நானும் அவனை மாதிரியே ஒரு இடத்துல உட்காந்து அவங்கள்ட்ட கதைகளெல்லாம் சொல்லி உள்ளே உள்ளே அந்த பதினஞ்சு நாள்லேயே அதை ஆரம்பிச்சிட்டேன்.
உள்ளே ஜெயிலுக்குள்ள.
அப்போ அவன்கிட்ட சொன்னோன்னு அவன் அவன் உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்கான். பெரிய பெரிய ஆட்கள், ஒரு ஒரு நல்ல ஒரு மத சம்பந்தமானது, நல்ல ஒரு நாடு சம்பந்தமானது, ஒரு நாட்டு பற்றுனா என்னப்பா, பெரிய ஆட்கள் ஆபிரகாம் லிங்கன்லேருந்து இங்கே இருக்கிற சாதாரண ஆள் வரைக்கும் உள்ள இதெல்லாம் சொல்லி சொல்லி அந்த கதைகளெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சோன்னு அவன் கம்ம நல்லா கேட்டான். கேட்டவுடனே எனக்கு ஒரு இஷ்டம் வந்துட்டு, சரி நம்ம இதை தொடர்ந்து செய்யணும் அப்படின்ட்டு வெளியே வந்த பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பிறகு கரஸ்பாண்டன்ஸ்லாம் முடிஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் தான் எனக்கு பெர்மிஷன் வந்துச்சியா. எண்பத்தி மூணுலேருந்து இன்றைக்கு வரைக்கும் நான் இந்த பணியை செய்கிறேன்னா எப்படி செய்கிறேன்னா, அவங்க உள்ளே நுழைவேன், அவங்களெல்லாம் கூப்பிடுவேன், உட்காருவாங்க. அவங்களுக்கு நான் என்ன சப்ஜெக்டை பற்றி பல சப்ஜெக்ட் சொல்லுவேன். நான் ஒரு பேராசிரியங்கிற முறையில் எழுத படிக்க கற்றுக் கொடுக்குறவங்களுக்கு இந்த ஸ்லேட்டு குச்சி இருக்கு பாருங்க, நூற்றுக்கணக்கான ஸ்லேட்டு குச்சிகளை வாங்கி கொடுத்து எழுத சொல்லி ஆனால் அவனா அதுலேருந்து பிகினிங் ஆரம்பிச்சிடுவேன். இவங்க படிக்க மதுரை சிறைச்சாலை ஆரம்பித்ததுன்னே அரசாங்க அனுமதி வந்து தமிழ்நாட்டில் மொத்தம் ஒன்பது சிறைகள் இருக்குது.
இதெல்லாம் மதுரை சிறைச்சாலையில் மட்டும்தான்.
இந்த ஒன்பது சிறைகளுக்கு நீங்கள் போங்க, நாங்கள் வந்து ஒவ்வொரு சூப்பரண்டுக்கும் நாங்கள் இது அனுப்பிட்டோம், நீங்கள் போனால் உங்களை அவங்கள வரவேற்பாங்க, உங்களுக்கு மற்ற காரியம் தான் செஞ்சு கொடுப்பாங்கன்ட்டு எனக்கு லெட்டர் வந்துட்டு.
தனி ஒரு மனிதன் அப்படியே பண்ண.
அப்படி தான் ஆரம்பித்தேன். எனக்கு அந்த நேரத்தில் என்ன ஒரு வெறித்தனமான, இப்போ முடியல, வயசாகி போச்சுல.
இப்போ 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 எத்தனை பேர் அந்த பணியில் இருக்காங்க?
இப்போ ஒரு நாற்பது பேர் இருக்காங்கய்யா என்னால் பயிற்சிக்கப்பட்டு பேராசிரியர்களே.
உங்களால் பயிற்றுவிக்கப்பட்ட ஆசிரியர்கள் அவங்களே பயிற்சி.
ஒவ்வொரு ஏரியாலையும் அஞ்சு அஞ்சு ப்ரொஃபஸர்ஸ் வச்சுருக்கேன்
இருபத்தஞ்சி வருஷமாக இந்த பணியில் உங்கள்கிட்ட படித்த காரணத்தினாலே, உங்களுடைய செயல் காரணத்தினாலே வெளியே வந்து திருந்தி நான் இந்த டிகிரி எடுத்துட்டேன், நான் இப்படி ஆகிட்டேன், நான் இப்படி ஆகிட்டேன், மருத்துவர் ஆகிட்டேன், வக்கீல் ஆகிட்டேன், இப்படி சொல்கிறதுக்கு ஆள் இருக்காங்களா?
இருக்காங்க.
எப்படி?
ஒரே ஒரு ஆள் சொல்லிட்டேன், ஒரே ஒரு ஆள் பாளையங்கோட்டையிலையா பால்ராஜ் ஜோசப்னு ஒரு பேர். அவன் பிஎஸ்சி படிச்சுக்கிட்டு இருந்தான். அப்போ பிஎஸ்சி மேத்ஸ் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவங்க அப்பா செய்த கொலையின் காரணமாக அவனையும் சேர்த்து உள்ளே போட்டு கொண்டு வந்துட்டாங்க.
இல்லை,
அப்போது பாளையங்கோட்டை ஜெயிலில் அவன் வந்து என்கிட்ட கேட்டான், ஐயா எல்லாரையும் படிக்க வைக்கிறீங்க இல்லையா, நான் பிஎஸ்சி படிச்சிருக்கேன், அப்போது ரிசல்ட் எப்போ எப்போ வருது, இப்போ வந்துடும், என்ன பாஸ் பாஸ் பண்ணிடுவேன் யாருன்னா. சரி, அப்போ பிஎஸ்சி பாஸ் பண்ண பிறகு எம்எஸ்சி மேத்ஸ் படிக்கணும். ஸோ எங்கள் ப்ரொஃபஸர்ஸ் எங்கள் டீமில் இருக்கிறவங்க சென்ட் சேவியர்ஸ் காலேஜ், ஜான்ஸ் காலேஜில் இருக்காங்க பாளையங்கோட்டையில். அவங்க மேத்ஸ் மேத்ஸை நான் பெர்மிஷன் வாங்கி நானே பெர்மிஷன் நான் கொடுத்து அவரை உள்ளே அனுப்பி உள்ளேயே கோச்சிங் எம்எஸ்சி.
ம் ஷாபாஷ் ஷாபாஷ். ஆ
அப்போ எம்எஸ்சி அவன் கிளாஸுக்கு போகணும், கிளாஸில் கொஞ்சம் அந்த க முன்னாலேயா கிளாஸ், அதாவது காலேஜில் போய் காலேஜில் ஒரு கோச்சிங் இருக்கும், ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை, ஒரு மா ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை. அந்த கோச்சிங்கு கவர்மெண்ட் எழுதுனா கவர்மெண்ட் பெர்மிஷன் கொடுத்துட்டாங்க. சட்டையை கலத்திட்டு நாங்கள் கொடுக்குற பேண்ட் ஷர்ட்டை போட்டுட்டு போலீஸ் எஸ்கார்ட்டோட அவன் காலேஜுக்கு போயிட்டு வர்றாப்புல. ஸோ எம்எஸ்சி பாஸ் பண்ணிட்டாயா மேத்ஸ். அப்போ அவன் சொன்னான், ஐயா நான் இன்னும் வருஷம் இருக்கு இல்லையா, நான் நல்லா படிக்கிறேன், ஏன்னா என்ன இன்னும் லா படிக்கணும் ஐயா அப்படின்னு. ஸோ லா படிக்கணும்னா பாளையங்கோட்டையில் அப்போ லா காலேஜ் கிடையாது. ஸோ திருச்சியில் லா காலேஜ் இருந்துச்சு. அப்போ நான் கவர்மெண்ட்டுக்கு எழுதினேன். அப்போ கவர்மெண்ட் வந்து அப்போ திருச்சி லா காலேஜுக்கு இவனை மாற்றி திருச்சி ஜெயிலுக்கு கொண்டு வந்து திருச்சி லா காலேஜுக்கு ரெகுலராக போனாயா. நூற்றி இருபத்தெட்டு பேர் அந்த வருஷம் எழுதுனதில் கைதியாக இருந்துக்கிட்டு without police escort.
கைதியாக இருந்து பெரோல் Without police பேரல் பேரல் தான் பாரலா பாரலா என்னமோ சொல்லுவாங்க.
ஆ ஏன்னா அவன் மேலே ஒரு நம்பிக்கை. பரோல் பரோல் கிடையாதுயா, இவன் ஜெயிலுக்கு போய் போயிட்டு கிளாஸ் முடிச்சுட்டு உள்ளே வந்துடுறான்ல.
ஆ அதுக்கு அனுமதி கொடுத்தாங்க.
நான் தான் ஏன் வாங்கி கொடுத்தது, அப்படி தான் ஏன் உங்கள்கிட்ட இந்த இதை ஆயிரக்கணக்கான பேரை படிக்க வச்சுருக்கேன்.
ஆ
இது அனுமதி கொடுக்கலன்னா நான் எப்படி படிக்க வைக்க முடியும்?
ஷாபாஷ் ஷாபாஷ்.
நான் எழுத படிக்க கொடுத்து சிக்ஸ் ஸ்டாண்டர்ட் லெவலில் முடிக்கிறேன்.
அப்போ அவன் ஓடி போக முன்னே இல்லை.
ஒருவனும் ஓடிப்போகல, இது வரைக்கும் யாரும் ஓடிப்போகல.
ஷாபாஷ் ஷாபாஷ் ஷாபாஷ். அப்படி நிறைய பேரை இப்போ கைதிகளை படிக்க வச்சிங்க.
இப்போ அவன் நீங்கள் கேட்டதுனால ஒரு ஆளை மட்டும் சொல்லணும்ல.
சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
இப்போ அவன் எம்எஸ்சி அங்கே பாளையங்கோட்டையில் முடிச்சிட்டான். பிறகு லா முங்க ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணேன். நூற்றி இருபத்தெட்டு பேர் எழுதுனதில் ஸ்கோர் ஃபஸ்ட் கிளாஸ்.
ஆ ஷாபாஷ், அப்படி போடுங்க. அருமை அருமை அருமை. ம்
இப்போ அவன் மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டின்னு திருநெல்வேலியில் ஒன்று இருக்குது, அதில் head of the department of maths.
விடுதலை ஆகியாச்சு.
ஒரே ஒரு உதாரணம் சொன்னேன், ஏழாயிரம் பேர் படிச்சிருக்காங்க.
உங்களால் நல்ல மனிதர்கள் உருவாங்கினாங்க உண்மை.
நல்ல மனிதர்கள்.
ஆனால் மிக கொடுமைக்கார குற்றவாளிகளையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
அரசியல்வாதிகளுக்கு ஆள் தேவைப்படுது.
ம்
அவங்க ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு கோஷ்டிகளை வச்சுக்கிட்டு அரசியல்வாதிகள் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்துவதற்காக அவன் ஒரு நூறு பேர் இரநூறு பேர் வச்சுருக்கான். ஒவ்வொரு ஜெயிலையும் இருக்காங்க, ஒவ்வொரு கட்சிக்கும் ஆள் இருக்காங்க. அவன் திருந்தவே மாட்டான். அவன் சிறை பறவை, வருவான் போவான். திருந்தக்கூடிய அளவில் இருக்கிறாங்கன்னாயா அவனுடைய பிள்ளை மேலே பாசம் இருக்கும் இல்லையா? அவன் வெளியே இருக்கான், உள்ளே வந்துட்டான், ஐயோ நான் கொலை பண்ணிட்டேனே அப்படின்னு வேதனைப்பட்டு உள்ளே இருக்கிறான் பாருங்க, அவனை நாங்கள் ஈஸியாக திருத்திடுவோம்.
ஆ ஆ ஆ வேலை போடணும்னு திருத்திடலாம்.
அவன் திருத்தலாம். அவனை படிக்க வைக்கிறது மாத்திரமில்லை, அவனுக்கு வந்து ஜாம் எப்படி செய்கிறது அப்படின்னு ஜாம் செய்கிற அந்த இது சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஒரு இது இன்ஸ்டிடியூஷன் இருக்குது. அதுலேருந்து ஆட்களை கொண்டு வந்து ஐம்பது ஐம்பது பேரை உட்கார வச்சு ஜாம் செய்கிறது எப்படின்னு சொல்லி கொடுத்துரும்.
நீங்கள் ஜெயிலில் சந்தித்த சில குற்றவாளிகளை என்கவுண்டரில் கொண்டு இருப்பாங்க, சிலரை தூக்கில் போட்டிருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்படி நீங்கள் சந்திச்சவங்க?
இந்த ஆட்டோ சங்கர், சென்னையில் ஆட்டோ சங்கர்னு ஒருத்தர் ஃபேமஸான ஆள். இவன் திருந்தி இவன் வந்து நாங்கள் நடத்துகிற கூட்டத்துக்கு வருவான். அப்போ நாங்கள் நல்லொழுக்க நல்லொழுக்கம் நடத்துகிறோம் இல்லையா? எங்கள் ப்ரொஃபஸர்ஸ் வெறும் பாடம் மட்டும் நடத்துறது இல்லை, நல்லொழுக்க நெறி அப்படின்னு மாரல் லெசன்ஸ் நடத்தும். இந்த மாரல் லெசன்ஸில் அவன் எந்த சமயத்தை சேர்ந்தவனாக இருந்தாலும் சரி, எந்த சமயத்தை சேர்ந்தவனா அவனுக்கு அந்தந்த சமயத்தின்படி அவனுக்கு போதனைகள் வழங்குறது. அப்படி இந்த ஆட்டோ சங்கர் என்ன செஞ்சான், என்கிட்ட வந்தான். என்கிட்ட வந்து, ஐயா நான் என்னை பற்றி ரொம்ப ரொம்ப வெளியே ஒரு மாதிரி பேராக இருக்குது, நான் வந்து உள்ளே வந்துட்டேன், இப்போ வந்து என் பையங்க ரெண்டு பேர் இருக்கான், என் பையனை எப்படியாவது ஸ்கூலில் சேர்க்கணுன்ட்டு அந்த தான் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் முதல்ல வந்தது என்கிட்ட. அவன் மிகப்பெரிய ரவுடியானவனை பத்திரிகையெல்லாம் போட்டு சென்னையில். அப்போ அவன் சொன்னேன், உன் பிள்ளை ரெண்டு பேர் இருக்க, நீ எங்கே இருக்கேன்னு கேட்டேன். சொன்னான், அவன் மனைவி பேரை சொன்னான், அட்ரஸ் சொன்னான். சரி அவன் பையனை என்கிட்ட வந்து பார்க்க சொல்லப்பான்னேன். அவங்க ரெண்டு பையனையும் ஒரு ஒரு ஸ்கூலில் சேர்த்துட்டேன்.
ம்
சேலத்தில் ஒரு பள்ளிக்கூடத்தில் சேர்த்துட்டேன்.
ஆமாம், அவங்க செய்த குற்றத்துக்கு நம்ம பிள்ளைகள் எப்படி கூடாது.
பிள்ளைகள் தண்டிக்கப்படக்கூடாது, அதுதான் என்னுடைய பாஸ். அவன் திருந்துறதுக்கு காரணமாக இருந்தது அவன் பிள்ளைகள் ரெண்டு பேரையும் கொண்டு போய் நான் அந்த சேலத்தில் ஒரு பெரிய பள்ளிக்கூடம் அதில் சொல்லியே சேர்த்துட்டேன். இப்போ ஆட்டோ சங்கர்னு ஒருத்தன் அவன் பிள்ளைகள் இது படிக்க வச்சிருங்க, ரெண்டு பேரும் இன்ஜினியர் ஆகிட்டான்.
சரி, வேற
அவனை கொண்டு போய் தூக்கில் போட்டாங்க, அது வேறு விஷயம். ஐயா, மதுரையிலே ஆரம்பித்த இந்த பணி மதுரையில் தமிழ்நாட்டில் உள்ள ஒன்பது ஜெயில்கள், அதற்கு பிறகு இது வந்து பாண்டிச்சேரியில் இருக்கிற நாலு சிறைச்சாலைகள், பாண்டிச்சேரியிலேருந்து கேரளாவில் உள்ள நாலு சிறைச்சாலைகள், அதுக்கு அங்கிட்டு கன்னடாவில் உள்ள நாலு சிறைச்சாலைகள், அப்புறம் அங்கிருந்து பம்பாயில் உள்ள சிறைச்சாலைகள், ஆக தமிழகம் மற்றும் பிற மாநிலங்கள் மட்டுமில்லையா, அந்தமானுக்கும் போனேன்.
ஒரு சமூகத்துக்கு பல்வேறு மனிதர்களுடைய சேவை தேவைப்படுது. ஆனால் உங்கள் சேவை மிக உயர்வானது. இந்த சேவை தொடர வேண்டிய நிர்பந்தம் சமூகத்தில் இருக்குது. ஆகவே சிறைச்சாலைகள் இல்லாமல் போகணும், ஜெயில் கைதிகளும் இல்லாமல் போகணும், எல்லாமே கல்லூரியாக மாறணும். அது உங்கள் கனவு. அந்த கனவு நிறைவேறணும். அதுக்காக உங்களுக்கு நிறைந்த ஆரோக்கியமும் நீடித்த ஆயுளையும் எல்லாருக்கும் பொதுவான இறைவன் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உங்களில் தவறுகளே செய்யாதவர்கள் முதல் கல்லை எறியட்டும் என்றார் இயேசுபிரான். திருத்தவே முடியாத குற்றவாளிகள் என்று யாருமோ, தடுக்கவே முடியாத குற்றங்கள் என்று எதுவுமோ இல்லை, இல்லை, இல்லவே இல்லை. கொலைக்கு தூக்கு என்பதால் கொலை குற்றங்கள் குறைந்து விடவோ, திருட்டுக்கு சிறை என்பதால் திருட்டு குற்றங்கள் குறைந்து விடவோ இல்லை. மனிதன் உணர்ச்சி மிகுந்தவனாக இருக்கிற வரை குற்றங்கள் என்பது நிகழ்ந்து கொண்டேதான் இருக்கும். அதற்காக அவனுக்கு தண்டனை கொடுத்து அவன் கதையை அப்படியே முடித்து விட வேண்டும் என்கிற கட்டாயம் இல்லை. எல்லோருக்கும் குற்றத்தை உணர, உணர்ந்து திருந்தி வாழ ஒரு சந்தர்ப்பம் கொடுக்கலாம். திருடனாக வாழ்ந்தவன் உலகுக்கு ராமகதையை தந்த வால்மீகியானான். இப்படி எத்தனையோ சொல்லலாம். இப்படி சொல்வதன் மூலம் நான் குற்றவாளிகளுக்கு வக்காலத்து வாங்குவதாக யாரும் எண்ணாதீர்கள். ஆந்திராவில் நாற்பத்தைந்து திருடர்களை காவலர்களாக்கியிருக்கிறது ஆந்திர காவல்துறை. திருடன் கையில் சாவியை கொடுத்தது முட்டாள்தனமா? அல்லது அவர்கள் திருந்துவார்கள், அதன் மூலம் சமூகத்திற்கு நாற்பத்தைந்து நல்ல மனிதர்கள் கிடைப்பார்கள் என்கிற நம்பிக்கையில் விளைந்த புத்திசாலித்தனமா? எது எப்படியாயினும் ஒன்றை நினைவில் கொள்ளுங்கள், உங்களை நீங்களே திருத்திக் கொள்ளுங்கள். உலகில் ஓர் அயோக்கியன் குறைந்து விட்டான் என்பதை நீங்கள் நிச்சயம் நம்பலாம்.